ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
கோழி
நம்ம கோழி பண்ணையில் இந்த வாரத்தில் என்னென்ன அப்டேட் இருக்குது, எவ்வளோ கோழிகள் வந்து வாங்கியிருக்கோம், வாங்கலை பொரிச்சிருக்குது, அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுத்தது எத்தனை கொடுத்துருக்கோம், அப்புறம் இழப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்தோட அப்டேட் பார்க்கலாம் வாங்க.
கோழிக்கு போட்டி வைக்கலாமா? போட்டோவா? நிக்க மாட்டேங்குது. சரிம்மா, போட்டோ எடுக்கிறேன். கோழி நிக்க மாட்டேங்குது பாரு.
ஃபஸ்ட்டு இது வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கோழிங்களுக்கு சளி வருதா அம்மை வருதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய ரிஸ்க்காக இருக்குது.
என்னம்மா?
ஏன்னா அது வந்து ஒரு சோர்ந்து படுத்துக்குது, மூச்சு மட்டும் ஒரு மாதிரி கெஸ் வாங்குற மாதிரி மூச்சு விட்டுக்கிட்டே இருக்குது, எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது.
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலுமே 3 நாள் 4 நாள் வரைக்கும் உயிர் இருக்குது, அப்புறம் அப்படியே இறந்து போயிடுது.
பப்பி.
அது என்ன ரீசன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அது அம்மை அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அது வந்து ஃபீவர் மாதிரி இருக்குங்கிறாங்க, இன்னொருத்தவங்க சளி அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அது என்ன ரீசன்னே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப ஏர்லியராக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே காப்பாற்றிடலாம். அது ஒரு மாத்திரை ஒன்று போட்டோம், அது பார்த்திங்கன்னா நல்லா கேட்குது, அடுத்த நாளே கொஞ்சம் சரியாயிருது. அதுவே அடுத்த நாள் மூச்சு விடுற ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது காப்பாற்றுறதே முடியாது. 4 நாளைக்கு அப்புறம் அது இறப்பு தான், வேறு எதுவும் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த கோழி குஞ்சில் ஒரு சிக்கு அந்த மாதிரி இருந்ததுனால அந்த அண்ணாட்ட கூப்பிட்டு கேட்டோம். அப்புறம் அவங்க தான் என்னென்னாங்க, இதுக்கு வந்ததுக்கப்புறம் பெருசாக பண்ணுறதை விட வரதுக்கு முன்னாடியே வந்து இந்த பேராசிட்டமலுக்கு இது வந்து சுடு தண்ணியில் லைட்டாக வெகு வெகுன்னு தண்ணியில் கலக்கி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இருந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். பெரிய அளவில் இல்லைனாலும் ஓரளவுக்கு ஓகே, எல்லா சிக்ஸும் வந்து நார்மல் ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம என்ன கோழிகளை கொடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சாம்பல் பொரி வடை ஒன்று கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கோல்டு மாதிரி ஒரு வடை, இந்த 2 வடையும் வந்து வளர்த்துறக்காக கொடுத்துட்டோம். கோழிகள் எதுவும் கொடுக்கல, 2 வடை மட்டும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவலுமே ஒரு சேவல் மட்டும் தான் கொடுத்தோம். அந்த கோழிகள் பார்த்திங்கன்னா எடை எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஒரு கோழி வந்து அதாவது அந்த பொரி வடை வந்து 2.25 கிலோ இருந்துச்சு. இன்னொன்று அந்த கோல்டன் கலர் மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா 2.5 கிலோ வந்துச்சு.
கம்மியா இருக்கு.
ஆக மொத்தம் 4.75 கிலோ வந்துச்சு அந்த 2 மட்டும். அப்புறம் நம்ம சேவல் ஒரே ஒரு சேவல் மட்டும் கொடுத்துருந்தோம்.
2800.
அது பார்த்திங்கன்னா 3 கிலோ வந்துச்சு. அது அவங்க 3 கிலோ மட்டும்தான் வர மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து அதை மட்டும் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா அவ்வளோ கம்மியான வெயிட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். அது ஏன்னா அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச சேவல் வேறு. நான் எப்போது எனக்கு பிடிச்ச சேவல் எனக்கு பிடிச்ச கோழின்னு ஒரு வீடியோ வந்து நான் போடுறேனோ அதுக்கு அடுத்த ஒரு 1-2 நாள்லேயே வந்து நான் சொல்கிறது அது காலியாயிரும். நான் அன்றைக்கி கோழி அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த கோழி ஒரு 2 நாள்லேயே அந்த கோழி முடிஞ்சிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சேவலும் நான் ஒரு 2 நாள் தான் ஆச்சு, கடைசி கோழி வீடியோவில் அந்த சேவலை தான் காமிச்சிருப்பேன். அவனும் வந்து கிளம்பிட்டான்.
அதே
அப்புறம் இந்த கோழி பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 கூம்பாச்சு. 3வது கூம்பில் இதோட பொண்ணு அடை வச்சு குஞ்சு பொரிச்சாச்சு. அடை வச்சிருக்கு இப்போ தான். இவ இப்போ தான் வந்து குஞ்சு பொரிச்சிருக்கா. 7 குஞ்சு பொரிச்சிருக்கா. நான் கூட அந்த 7 குஞ்சுமே வந்து பொரிக்காது அப்படின்னு தான் நினச்சிட்டேன். முதல் நாள் ஒரே ஒரு குஞ்சு மட்டும் பொரிச்சுது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதையும் அந்த சாக்கு மாதிரி வச்சுருந்தோம். அது எப்பவுமே மாடியில் மட்டும்தான் குஞ்சு பொரிக்கும், போய் முட்டை வைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த சாக்குக்குள்ளே வச்சு கொன்று போடுச்சு. சரி, இதுக்கப்புறம் இது முட்டை குஞ்சு பறிக்காது, போன முறையும் ஒன்று தான் பறிச்சுது அப்படின்னு நினச்சோம். எனக்கே ஆச்சரியம், பரவாயில்ல 7 குஞ்சு பறிச்சிருச்சு. ஆக மொத்தம் நம்மளது புது வரவு எத்தனைன்னு பார்த்திங்கன்னா ஒரு கோழி 9 குஞ்சு பறிச்சிருக்குது, இன்னொன்று 7 பறிச்சிருக்குது. 16 சிக்ஸ் இருக்குது. அது போக இறப்பு எத்தனை அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மாடி கோழியே பார்த்திங்கன்னா 2 குஞ்சு இறந்துருச்சு. 9 பறிச்சுது, 2 இறந்துருச்சு, அதுவே மிதித்து கொன்று போடுச்சு. அப்புறம் 2 சின்ன சிக்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற சிக்ஸ் எல்லாம் வந்து மற்றதெல்லாம் அப்படி விரட்டி துரத்தி அந்த மாதிரி மிதிப்பட்டு இறந்துருச்சு. மொத்தம் 4 குஞ்சு வந்து இறந்துருச்சு. மீதியெல்லாம் ஓகே, நல்லா இருக்குதுங்க. அப்புறம் நாங்கள் இந்த வயல் சுத்தம் பண்ணலாம், இந்த லைன் தான் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இன்றைக்கி மத்தியானம் வெயில் இருக்கிறத பார்த்துட்டு நாங்களாம் வந்து திரும்பி ஓடி வந்துட்டோம். சரி வேறு இடத்த சுத்தம் பண்ண போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து இந்த பெரிய நெல்லிக்காய் மரத்தடியிலேருந்து இந்த ஒரு வயல் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த கல் இந்த செட்டப்பெல்லாம் வந்து நீங்கள் யாராவது வந்து இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதம்மா சொல்கிற அப்படின்னா அதோ இருக்குது பாருங்கள், இந்த கல் மரம் ஹாலோ பிளாக் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது எதுக்காக இந்த மாதிரி போடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவ்வளோ கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 3 மாதம் தான் இருக்கும் சுத்தம் பண்ணி. நல்லா வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நல்லா மட்டையெல்லாம் நிறைய விழுந்து அப்புறம் இளநீ போடும்போதும் நிறைய மேலேருந்து கீழே போட்டுறாங்க. அதனால தான் இவ்வளோ இருக்குது. இதுக்கப்புறம் கரெக்டாக 11:30 மணிக்கு ஆரம்பித்தோம். 2:30 மணி வரைக்கும் செஞ்சோம். 2:30 மணி வரைக்கும் செஞ்சுமே பார்த்திங்கன்னா ஒரு 80% தான் வேலை முடிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அவ்வளோ குப்பை. இந்த பக்கம் வீடியோவில் கம்மியாக தான் தெரியும். அந்த லாஸ்ட்டில் அந்த பெரிய சால் மரத்துலலாம் பார்த்திங்கன்னா சால் மரம் தண்ணி பாயும்போது ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து ஒரு ஓரத்தில் வந்துடும் இல்லைங்களா, அவ்வளோவும் குறும்பை வெறும் எலி கடிச்சது, அணில் கடிச்சது, இந்த மாதிரி நிறையா கிடந்துச்சு. எல்லாம் கொண்டு வந்து இதோ இந்த குழியில் தான் நப்பிட்டே இருந்தோம். இந்த குழி எதுக்கு இவ்வளோ பெரிய குழி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேடக மண் கொட்டுறக்காக தான் வந்து இந்த குழி எடுத்திருந்தோம். அப்புறம் அது நம்மளுக்கு சௌரியமாகவும் போச்சு. குப்பையெல்லாம் நிறையா இருக்குது இல்லைங்களா, அங்கங்கே தீ வைக்கிறதுக்கு பதிலாக குழிக்குள்ளே போட்டால் மக்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டோம்.
நம்ம ஒன்று எடுக்காமல் விட்டதில் பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் இருந்ததுனால அது தேங்காய் பூவாக ஆயிடுச்சு.
நோ, எனக்கு வேணாம்.
அப்படியே ஜம்முன்னு தேங்காய் போட்டு சாப்பிட்டுட்டு அன்றைய நாள் இன்றைய நாள் இவ்வளோ தான் வேலை முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம்.
கையை அழுக்கா
அப்பா வீட்லலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் பூ அப்படியே அவ்வளோ இருக்கும். தேங்காய் பூவில் இந்த பஜ்ஜி சாப்பிட்றது அது இதுன்னு செஞ்சு சாப்பிடுவோம். தேங்காய் பூவே இப்போது கிடைக்கிறதே அபூர்வம்.
நோ.
அப்புறம் இதோ இப்போது சுத்தம் பண்ணி முடிச்சிருக்கோம், பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து தம்பி பண்ண வேலை, மேலே இருக்கிறதெல்லாம் காமிச்சது. இவ்வளோ தான் இன்றைய நாள் வேலை.